தமிழகத்தில் போதைப் பொருள் அதிகரிப்பு, சட்டம் ஒழுங்கு பிரச்சினை, விலைவாசி உயர்வு இதனை கண்டித்து விருதுநகர் தேசபந்து மைதானத்தில் முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் கலந்து கொண்டார். தமிழகம் முழுவதும் போதைப்பொருள் அதிகரிப்பு, சட்டம் ஒழுங்கு பிரச்சினை, விலைவாசி உயர்வு என அனைத்தையும் கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் அதிமுக சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருந்தார். இந்நிலையில் விருதுநகர் தேசபந்து மைதானத்தில் முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி தலைமையில் திமுக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆண்கள், பெண்கள் என சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு திமுக அரசிற்கு எதிராக தள்ளாடுது தள்ளாடுது தமிழகமே, போதையில் தள்ளாடுது, ஸ்டாலின் அரசு இளைஞர் சமுதாயத்தை அழிக்காதே, மாணவர் சமுதாயத்தை சீரழிக்காதே, பொய் பிரச்சாரத்தை தொடர்ந்து கூறாதே, விலைவாசி ஏறி போச்சு, எங்கும் ஊழல் எதிலும் ஊழல் என கண்டன கோஷங்களை எழுப்பின. ஆர்ப்பாட்டத்தில் நடுவே அதிமுக தொண்டர் ஒருவர் கிராம்போன் வைத்து தனியாக திமுக அரசுக்கு எதிராக கண்டன கோஷம் எழுப்புவது அனைவரையும் கவர்ந்தது. பின்னர் கூட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி, தமிழகத்தில் கள்ளச்சாராயம் குடித்து போதையில் இறந்தவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய், சிவகாசி பகுதியில் பட்டாசு தொழிலாளர்கள் வெடிவிபத்தில் இறந்ததால் மூன்று லட்சமா என முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி தமிழக அரசுக்கு கேள்வி எழுப்பினார். மேலும் தமிழர்களுக்காக உழைக்கக்கூடிய கட்சி அதிமுக கட்சிதான் எனவும், ஸ்டாலின் அரசே உடனடியாக தமிழகம் முழுவதிலும் உள்ள போதைப் பொருளை கட்டுப்படுத்த வேண்டும், திமுக அரசுக்கு தக்க பாடம் புகட்டும் வகையில் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக அரசிற்கு வாக்களித்து நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற வைக்க வேண்டும் என பேசினார்.
கஞ்சா போதையால் மாணவர்களின் வாழ்க்கை பாழாகுது. இப்படி அவருடைய கணக்கு வழக்கு முடக்கப்பட்டிருக்கிறது. போதைப் பொருளை பயன்படுத்தி மாணவர் சமுதாயத்தை, இளைஞர்களை சீரழிக்கின்ற இந்த ஆட்சி, அதற்கு பாதுகாப்பாக இருக்கின்ற திமுக ஆட்சியை கண்டித்து எடப்பாடியார் நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், இன்றைய சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், நாளைய தமிழகத்தை ஆளுகின்ற வல்லமை படைத்த முதலமைச்சராக வர இருக்கின்ற எடப்பாடி அவர்கள் பல முறை சட்டமன்றத்திலும் பேசிவிட்டார், சட்டமன்றத்துக்கு வெளியேயும் பேசிவிட்டார், சட்டமன்றத்துக்கு வெளியே அறிக்கையை விட்டு விட்டார். இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க எல்லா இடங்களிலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போதைப் பொருளை ஒழிக்க வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும், மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தியும் திமுக ஆட்சியை கண்டித்தும் மத்திய அரசு பாரபட்சம் இல்லாமல் போதைப் பொருள்களுக்கு உடந்தையாக இருந்தவர்களை கைது செய்ய வேண்டும், நடவடிக்கை என்பதை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம். ஆட்சியுடைய அதிகாரத்தை வைத்து போதைப் பொருளை கட்டுப்படுத்த வேண்டும், கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும். கள்ளச்சாராயத்தை இருபது பேர் இறக்கிறார்கள், அவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் நிதி ஒழிக்கிறது. ஆனால் உழைப்பவன் இறந்தால், பட்டாசு விபத்தில் இறந்தால் அவனுக்கு மூணு லட்சம் ரூபாய் தான். இந்த நிலையெல்லாம் மாற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தி தான் எங்களுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடி அவர்கள் இன்றைக்கு அற்புதமான அருமையான ஒரு போராட்டத்தை, மக்கள் போராட்டத்தை அறிவித்திருக்கின்றார். சென்னை முதல் கன்னியாகுமரி வரை பல்வேறு மாநிலங்களிலே தமிழ்நாடு மக்கள் வாழக்கூடிய அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் இன்றைக்கு இந்த ஆட்சியை கண்டித்து போராட்டம். இவையெல்லாம் தீர்ப்பதற்கு அதிமுக ஆட்சியாளர் முடியும். புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, புரட்சித் தலைவர் அம்மாவுடைய காலத்திலும் சரி, எடப்பாடியார் காலத்திலும் சரி, தமிழ்நாட்டின் உரிமைக்காக விட்டுக் கொடுக்காமல் போராடிய ஆட்சி அதிமுக ஆட்சி. தமிழர்களுக்காக உழைக்கக்கூடிய ஆட்சி அதிமுக ஆட்சி, அதிமுக கட்சி. ஆகவே தான் இந்த தமிழர் நலன் கருதி தான் இன்றைக்கு இந்த போதை பொருள்களை ஒழிப்பதற்காக இந்த ஆட்சியை கண்டித்து இன்னைக்கு போராட்டம். ஆக வந்திருக்கின்ற தாய்மார்கள், இளைஞர்கள், வெயில் கடுமையாக அடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த வெயிலிலே நாம் இனி உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். அத்தனை பேர் நான் கோஷங்கள் எழுப்ப எழுப்ப மீண்டும் நீங்கள் கோஷங்கள் எழுப்ப என்று கேட்டுக்கொண்டு நன்றியோடு கோஷங்களை ஆரம்பிக்கிறேன்.